அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. ஏழு வானங்களையும் ஏழு பூமியையும் படைத்த இந்த அல்லாஹ்விற்கு அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக.
நம்முடைய உயிரினும் மேலாகிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், இறை நேசர்கள், இன்னும் முழு உலகில் வாழும் ஈமான் கொண்ட நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் கருணையும் இரக்கமும் அருளும் பாக்கியமும் பரக்கத்தும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, ரஜப் மாதத்தின் முதல் ஜுமாவில் நாம் வீற்றிருக்கின்றோம். ரஜப் மாதம் பல்வேறு வரலாற்று நிகழ்வுகளை சுமந்து நிற்கும் ஒரு மாதமாகும். இந்த உம்மத்திற்கு தொழுகையும் ஜக்காத்தும் கடமையாக்கப்பட்ட மாதமாகும். இந்த மாதத்தில்தான் காபாவை கிபுலாவாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் கட்டளை பிறப்பித்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனை தரிசித்து உரையாடி மகிழ்ந்த மஅராஜ் பயணம் நிகழ்ந்த மாதமாகும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தோழமை கொண்டிருந்த நபித்தோழர்கள் பலரும் மேதகு ஷாஃபி ரஹமத்துல்லா அலை, மேதகு கசாலி ரஹமத்துல்லா அலை போன்ற மார்க்க விற்பன்னர்களும், அஷேக் காஜா மொயினுதீன் அஜ்மீரி ரஹமத்துல்லா அலை போன்ற இறைநேச செல்வர்களும், மஹ்மூத் கஜ்னவி போன்ற நீதி வலுவா ஆட்சியாளர்களும் இந்த உலகை விட்டு விடைபெற்று சென்ற மாதம் இந்த ரஜபுடைய மாதமாகும். கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லாவற்றிற்கும் மேலாக சங்கையான நான்கு மாதங்கள் என அல்லாஹ் அல் குர்ஆனில் போற்றி புகழும் நான்கில் ஒன்று நாம் அடைந்திருக்கும் இந்த ரஜப் மாதமாகும். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ரஜப் மாதம் துவங்கிவிட்டால் நாம் இந்த துவாவை அதிக அதிகமாக ஓத வேண்டும். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷாபான வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், ரஜப் ஷாபான் மாதத்திலே எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக, இன்னும் ரமலானை அடையும் பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக என்ற துவாவை நாம் அதிக அதிகம் ஓத வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் என் குடும்பத்தாருக்கும் உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் அதிக அதிகமாக அல்லாஹு தாலா பரக்கத் செய்வானாக.
கண்ணியத்திற்குரியவர்களே, பரக்கத்தான வாழ்வு அமைவதென்பது ஒவ்வொரு மூமினுக்கும் இந்த உலகில் வழங்கப்படுகிற அருள்கொடைகளில் ஆக உயர்ந்த அருள்கொடையாகும். என்னது? பரக்கத்தான வாழ்வு. நம்முடைய வாழ்க்கையிலே பரக்கத் நிரம்பி இருப்பது. ஆகவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் பெரிதும் கவனம் எடுக்காத சாதாரண விஷயங்களில் ஊடாக கூட பரக்கத்தை இறைவனிடம் கேட்க தூண்டியிருப்பதை காண முடிகிறது. சாதாரண விஷயம் நாம் நினைப்போம், சாதாரண விஷயம் என்று நினைக்கக்கூடிய விஷயங்களில் கூட என்னது பரக்கத்துக்காக பரக்கத்திற்காக துவா செய்ய நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, தொழுகைக்காக இன்ன பிற வழிபாடுகளுக்காக நாம் ஒழு செய்கிறோம். அப்படி நாம் ஒழு செய்கிற போது ஒழுவின் ஆரம்பத்தில் இறுதியில் ஓத வேண்டிய துவாக்களை மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தது போன்று ஒழுவின் இடையே ஓதுகிற துவாவையும் கற்றுத்தந்தார்கள். அல்லாஹும் மக்ஃபிர்லி தம்பி வ வசீலி ஃபி தாரி வ பாரிக்லி ஃபி ரிஸ்கி. கண்ணியத்திற்குரியவர், இதனுடைய கருத்தாவது, அல்லாஹுவே என் பாவத்தை மன்னித்து விடுவாயாக, என் வீட்டை உன் அருளால் விசாலமாக்குவாயாக, இன்னும் என் வாழ்வாதாரத்தில் பரக்கத் செய்வாயாக என்ற என்பதாக இதனுடைய கருத்து அமைந்திருக்கிறது. அப்போ நம்முடைய வாழ்வாதாரத்திற்கு பரக்கத் வேண்டும். அப்போ ஒழு செய்யும் போது கூட இப்படிப்பட்ட ஒரு துவா இருக்கிறது, அல்லாஹுவே என் பாவத்தை மன்னித்து விடுவாயாக, என் வீட்டை உன் அருளால் விசாலமாக ஆக்குவாயாக விசாலமாக்குவாயாக, இன்னும் என் வாழ்வாதாரத்தில் பரக்கத் செய்வாயாக. அப்போ பரக்கத் என்றால் என்ன? பரக்கத் என்ற வார்த்தையை நாம் விளங்கி கொண்ட விதம் பிழையானதும் தவறானதும் ஆகும். ஆம், எல்லாவற்றிலும் அதிகமாக இருப்பதையே இங்கே நாம் பரக்கத் என்று நம்புகின்றோம். பரக்கத்னா என்ன நினைக்கிறோம்? என்னுடைய சேலரி அதிகமாக இருக்க வேண்டும் பரக்கத் என்று நினைக்கிறோம், தவறாக நினைக்கிறோம். அதே போல எனக்கு அதிகமாக செல்வம் வேண்டும் பரக்கத் என்று நினைத்து விடுகிறோம், இது தவறானது. கண்ணியத்திற்குரியவர்களே, அதிகமாக சம்பாதிப்பது, அதிகமாக வியாபாரம் நடப்பது, அதிகமாக லாபம் ஈட்டுவது, அதிகமாக சாப்பிடுவது, ஓய்வு நேரங்கள் அதிகமாக கிடைப்பது, அதிக எண்ணிக்கையில் குழந்தைகளை பெற்றுக்கொள்வது, அதிக வாகனம் வைத்திருப்பது, நிறைய தோட்டம் துறவுகளுக்கு சொந்தக்காரர்களாக இருப்பது, இதுதான் பரக்கத் என்று நாம் நினைத்து வருகிறோம். ஆனால் உண்மையில் இஸ்லாம் வகுத்திருக்கும் அளவுகோலில் எல்லாவற்றிலும் அதிகமாக இருப்பது என்பது பரக்கத்திற்கான அறிகுறியே அல்ல. அதிகமாக இருப்பது என்பது பரக்கத்து கிடையாது.
அதிகமாக இருப்பது என்பது பரக்கத் கிடையாது. கண்ணியத்திற்குரியவர்களே, மாறாக நாம் வாழ்க்கையில் பெற்ற எல்லா அருட்கொடைகளிலும் பிறரை விட குறைவாக நாம் பெறுகிற போதும் நம்முடைய மனம் நிறைவாக இருப்பதற்கு பெயர்தான் பரக்கத். நம்முடைய வாழ்க்கையில எல்லா அருட்கொடைகளிலும் அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்திருக்கின்ற ஏராளமான அருட்கொடை, அந்த எல்லா அருட்கொடைகளிலும் பிறரை விட குறைவாக நாம் பெறுகிற போதும் நம்முடைய மனம் நிறைவாக இருப்பதற்கு பெயர்தான் பரக்கத். இதை நம்ம விளங்கி கொண்டாலே போதும், நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒருத்தருடைய வருமானம், அவர்கிட்ட ஒரு லட்சம் ரூபா மாசம் ஒரு லட்சம் ரூபா சம்பாதிக்கிறாரு, ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறாரு. ஆனால் அவருடைய மனம் நிறைவு பெறவில்லை, அவருக்கு போதும் என்ற ஒரு மனம் ஏற்படவில்லை. இப்படி சொன்னா இது அவர் அதிகமாக சம்பாதித்ததால் அது பரக்கத் என்று ஆகிவிடாது. ஆனால் ஒருவர் அவருடைய சம்பளமாக பதினைந்தாயிரம் வாங்குகிறார், இருபதாயிரம் வாங்குகிறார், அல்லது பத்தாயிரம் ஆக குறைஞ்சது பத்தாயிரம் வாங்குகிறார். இப்ப இவருடைய மனம் நிறைவாக இருக்கிறது, இவர் எல்லா விஷயத்திலும் சந்தோஷமாக இருக்கிறது, நிம்மதியான வாழ்வு இவருக்கு இருக்கிறது என்று சொன்னால் இந்த பத்தாயிரத்தில் தான் பரக்கத்து இருக்கிறது. ஒரு லட்சம் ரூபாயில பரக்கத்து கிடையாது. ரெண்டு லட்சம் ரூபா, மூணு மூணு லட்சம், பத்து லட்சம், இதுலெல்லாம் பரக்கத்து கிடையாது. அவருடைய வருமானம் குறைவாக இருந்த போதிலும் பரக்கத் என்பது அவருடைய மன நிறைவில் இருக்கிறது, போதும் என்ற தன்மையில் இருக்கிறது, அவருடைய அந்த சுற்றுப்புற அந்த சந்தோஷத்தில் இருக்கிறது பரக்கத். இப்போ கண்ணியத்திற்குரியவர்களே, குறைவாக வியாபாரம் நடந்து மனதில் எவ்வித சஞ்சலமும் ஏற்படாமல் பிற வியாபாரிகள் பெறுகிற லாபம் பொறாமையும் ஏற்படுத்தாமல் இருந்து கிடைத்த லாபத்தை பொருந்திக் கொள்கிற மனம் வந்தால் அது வியாபாரத்தில் அல்லாஹ் ஏற்படுத்திய பரக்கத்தாகும். அவர் அவ்வளோ இன்னைக்கு வியாபாரம் அவ்வளோ பண்ணிட்டாரு, நம்மளால இன்னைக்கு கொஞ்சம் தான் வியாபாரம் நடந்திருக்க நம்மளோட கடையில், இப்போ இதுல பரக்கத்து போயிருச்சு. ஆனால் அவர்கிட்ட எந்த ஒரு பொறாமையும் இல்லை, எந்த ஒரு பொறாமை அவர்கிட்ட இல்லை, மற்ற வியாபாரிகளை பற்றி எந்த ஒரு சஞ்சலம் இல்லை. அவருக்கு குறைவா வியாபாரம் நடந்த பற்றி அவருக்கு சஞ்சலம் கிடையாது. ஏன் இன்னைக்கு அல்லாஹ் வியாபாரத்துல ஒரு குறைவு இருக்குது அப்படின்னு சொன்னா நம்முடைய அமல்கள் காரணமாக இருக்கும், நாளைக்கு அல்லாஹு தாலா நம்முடைய வியாபாரத்துல பரக்கத் செய்வான் என்று அவருடைய மனம் ஆகிவிட்டது என்று சொன்னால் அன்றைய அன்றையிலிருந்து அவருடைய வாழ்க்கை, அவருடைய வியாபாரம் அனைத்தும் பரக்கத்தாக ஆகிவிடும். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப கிடைத்த லாபத்தை பொருந்து கொள்கிற மனம் வந்தால் அது வியாபாரத்தில் அல்லாஹ் ஏற்படுத்திய பரக்கத்தாகும். குறைந்த அளவுள்ள உணவு பல பேரின் பசியை போக்குவதற் போக்குவதற்கு போதுமானதாக அமைந்துவிட்டால் அது உணவில் அல்லாஹ் ஏற்படுத்திய பரக்கத். குறைவான காலத்தில் குறைவான நேரத்தில் நாம் எதிர்பார்த்தியாத அதிக காரியங்கள் நடைபெறுமானால் அது நேரத்தில் ஏற்படும் பரக்கத்தாகும். குறைவான ஆயுள் காலம் பெற்றிரு, இப்படி சொல்லிட்டே போகலாம், நம்ம சொல்லிட்டே போகலாம். குறைவான ஆயுள் காலம் பெற்றிருக்கிற நாம் குறைவான காலமே வாழ்ந்தாலும் செயற்கரிய பல சாதனைகளை நிகழ்த்த முடியுமானால் அது ஆயுட்காலத்தில் அல்லாஹு தாலா நமக்கு ஏற்படுத்திய பரக்கத்தாகும். கண்ணியத்திற்குரியவர்களே, சுருங்க கூற வேண்டுமானால் பரக்கத் என்பது அல்லாஹ் ஒரு அடியானுக்கு வழங்குகிற மறைமுக அருளாகும். அல்லாஹு தாலா ஒரு குடும்பத்திலே பரக்கத் ஏற்படுத்தி விட்டான் என்று சொன்னால் அந்த குடும்பத்திற்கு அல்லாஹு தாலா அருளிய மறைமுக அருள் அது. ஒருவருடைய வியாபாரத்திலே அல்லாஹு தாலா பரக்கத் ஏற்படுத்தி விட்டான் என்று சொன்னால் அல்லாஹ் அந்த வியாபாரிக்கு ஏற்படுத்திய ஒரு மறைமுக அருள். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்போ பரக்கத் எனும் பேரருள் இருப்பதை ஒரு மூமின் முழுமையாக நம்பிக்கை வேண்டும். ஒரு முஸ்லிமுடைய உள்ளத்திலே அல்லாஹு தாலா என்னுடைய வாழ்க்கையிலே பரக்கத் செய்வான் நம்பிக்கை வேண்டும், என்னுடைய வியாபாரத்திலே பரக்கத் செய்வான் நம்பிக்கை வேண்டும், என்னுடைய தொழிலிலே பரக்கத், என்னுடைய எல்லா விஷயங்களிலும் அல்லாஹு தாலா பரக்கத் செய்வான் என்ற நம்பிக்கை ஒரு முஸ்லிமிடத்திலே இருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, தம்மிடம் அதிகமாக இருப்பதை அடையாளப்படுத்தியவர்களெல்லாம் அழிந்து போனதாக அல் குர்ஆன் அடையாளப்படுத்துகிறது. சில போது சிலருக்கு அதிகமாக வழங்கப்படுவதே அழிவிற்கான அடையாளம்தான் என்று நாம் பார்க்க முடிகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அல் அல் கஹ்ஃபிலே அத்தியாயத்தில் இந்த அத்தியாயத்தில் முற்காலத்தில் வாழ்ந்த இரண்டு மனிதர்கள் குறித்து பேசும் இறைவன் அவர்களிடையே நடந்த உரையாடலை பதிவு செய்திருக்கின்றான். அதில் ஒரு மனிதனின் அழிவுக்கு அவன் அடையாளப்படுத்திய அதிகமான பொருள் செல்வங்கள் தான் காரணம், பொருள் செல்வங்களும் மக்கள் செல்வ மக்கள் செல்வங்களுமே தான் காரணம் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். ஒரு மனிதனின் அழிவுக்கு அவன் அடையாளப்படுத்திய அதிகமான பொருள் செல்வங்களும் மக்கள் செல்வங்களுமே காரணம் என்று குறிப்பிடுகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தஆலா இப்படி குறிப்பிடுகிறான், அவர்களுக்கு நினைவூட்டப்பட்ட நற்போதனைகளை அவர்கள் மறந்தபோது அவர்கள் மறந்தபோது அல்லாஹுவின் கட்டளைகளை நிறைவேற்றாமல் விட்டபோது முதலில் ரிசுக்கின் வாழ்வாதாரத்தின் அனைத்து வாசல்களையும் நாம் அவர்களுக்கு திறந்து விட்டோம். ரிசுக்கோட வாழ்வாதாரம் அவருக்கு திறக்கப்பட்டிருந்த திறந்து விட்டோம். பின்னர் அவர்களுக்கு வழங்கப்பட்டதை கொண்டு அவர்கள் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருந்த போது நம் வேதனையை கொண்டு அவர்களை திடீரென பிடித்து கொண்டோம். அப்போது அவர்கள் நம்பிக்கை இழந்தவர்களாக ஆகிவிட்டனர் என்பதாக அத்தியாயம் ஆறாவது அத்தியாயம் நாற்பத்தி நாலாவது வசனத்தில் நாம் பார்க்க முடிகிறது.
அப்போ முதல்ல கூறப்பட்டது அத்தியாயம் வசனம் முப்பத்தி இரண்டிலிருந்து முப்பத்தி இரண்டு முதல் நாற்பத்தி மூன்று வரையாகும் முதல் முதலில் நாம் சொன்னது. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்போ நாம பரக்கத்திற்காக அதிகமாக அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும், பிரார்த்தனை செய்யுங்கள் என்று எந்த தோழர் கோரிக்கை வைத்தாலும் அல்லது எவருக்காவது மனம் உவந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னின்னவருக்கு அதிகமான செல்வத்தை வழங்குவாயாக என்று கேட்க மாட்டாங்க. செல்வத்தை அதிகப்படு செல்வத்தை அதிகமா கொடுக்கணும் என்பதாக கேட்க மாட்டாங்க. செல்வத்தை அதிகமான செல்வத்தை வழங்குவாயாக என்று கேட்க மாட்டாங்க. மாறாக அவருக்கு நீ எதை தந்தாயோ அதிலே பரக்கத் செய்வாயாக என்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை புரிவார்கள். நம்முடைய துவாவும் அப்படிதான் இருக்கணும். நம்ம கிட்ட என்ன பொருள் இருக்குதா, நம்ம கிட்ட வீடு இருக்குதா, அந்த வீடு அந்த வீட்டிலே பரக்கத் செய்ய அல்லாஹ் கேட்கணும். நம்ம கேட்கணும் வீட்டில் பரக்கத், நம்ம கிட்ட என்ன இருக்குதோ அந்த விஷயத்துல அல்லாஹ்விடத்துல நாம பரக்கத்து கேட்கணும். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்போ ஒரு சஹாபி அவங்க அறிவிக்கிறாங்க, என் தந்தையார் உஹது போரின் போது அவர் மீது கடன் இருந்த நிலையில் கொல்லப்பட்டு விட்டார்கள். கடன் இருந்த நிலையில என்ன செஞ்சாங்க, ஒரு ஒரு சஹாபி என்ன என்ன செஞ்சாங்க, ஷஹீதாக்கப்பட்டாங்க. அப்ப கடன் கொடுத்தவர்கள் தம் உரிமைகளை கேட்டு கடு கடுமை காட்டினார்கள். உடனே நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்றேன், விஷயத்தை கூறினேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடன் கொடுத்தவர்களிடம் என் தோட்டத்தின் பேரிச்சம்பழங்களை கடனுக்கு பகரமாக ஏற்றுக்கொண்டு என் தந்தையை மன்னித்து மீதி கடனை தள்ளுபடி செய்து விடும்படி கேட்டுக்கொண்டார்கள். அவ்வாறு செய்ய அவர்கள் மறுத்துவிட்டார் மறுத்துவிட்டனர். ஆகவே அவர்களுக்கு அந்த பேரிச்சம்பழங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்கவில்லை. மாறாக நாம் உன்னிடம் காலையில் வருவோம் என்று என்னிடம் கூறினார்கள். பிறகு காலையில் என்னிடம் வந்தார்கள். பேரிச்ச மரங்களிடையே சுற்றி வந்து அவற்றின் கனிகளில் பரக்கத்துக்காக அருள் வளத்திற்காக துவா செய்தார்கள். பிறகு நான் அவற்றை பறித்து கடன் கொடுத்தவர்களிடம் கடன்களை எல்லாம் திருப்பி செலுத்தினேன். எந்த அளவுக்கு பாருங்க, இது புகாரில பதிவு செய்யப்பட்ட ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது ஹதீஸு. இந்த ஹதீஸு பாருங்க முக்கியமானது. அவருக்கு அந்த சஹாபிக்கு எப்படி ஏற்பட்டுச்சு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத்திற்காக துவா செஞ்சாங்க, அவருடைய கடனெல்லாம் அடைத்து விட்டார். அவருடைய கடன் எல்லாத்தையும் அடைத்து விட்டார். முழு கடனையும் தீர்த்த பின்பும் அதன் கனிகள் எங்களுக்கு மீதம் இருந்தன. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த துவா இப்படி இப்படி நம்ம கேட்கணும். நம்ம இது மாதிரி இது மாதிரியான துவாக்கள் அதான் பரக்கத்திற்காக அல்லாஹ்விடத்துல துவா கேட்கணும். கண்ணியத்திற்குரியவர்களே, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆடையின் மீது வாசனை திரவியத்தின் மஞ்சள் நிற அடையாளத்தை கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது என்ன என்று கேட்டார்கள். அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பேரிச்சங்கொட்டையின் எடையளவு தங்கத்தை என்ன அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பேரிச்சங்கொட்டையின் எடையளவு தங்கத்தை மகராக கொடுத்து ஒரு பெண்ணை நான் மணம் முடித்து கொண்டேன் என்று பதிலளித்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே சொன்னாங்க, பாரக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் வழங்குவானாக, பரக்கத்தை வழங்குவானாக, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தை வழங்குவானாக என்று பிரார்த்தி பிரார்த்தித்து விட்டு ஒரு ஆட்டையாவது அறுத்து வலிமா மனவிருந்து அழியுங்கள் என்று சொன்னார்கள். இது புகாரியில ஐயாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது, சம்பவமாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நபருக்கு என்ன செஞ்சாங்க? பாரக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தை வழங்குவானாக என்று துவா செஞ்சாங்க. அதே போல அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, என் தாயார் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹுவின் தூதரே, தங்களின் சேவகர் அனசுக்காக பிரார்த்தனை பிரார்த்தியுங்கள் என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹுவே, அனஸ் அனசின் செல்வத்தையும் குழந்தைகளையும் அதிகமாக்குவாயாக, அவருக்கு நீ வழங்கியுள்ளவற்றில் பரக்கத்தளிப்பாயாக என்று பிரார்த்தித்தார்கள். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு மனிதர் துவாவிற்காக வந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த துவா என்னங்க? பரக்கத்துக்காக தான் துவா செஞ்சாங்க. நாமளும் கேட்கலாம், நம்முடைய வீட்டு நம்மளுடைய வீட்டில், நம்மளுடைய வியாபாரத்தில், எல்லா விஷயத்திலும் பரக்கத்தை கூடிய அல்லாஹ் அல்லாஹ் இடத்துல கேட்கலாம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவே, மக்காவிற்கு எவ்வளவு பரக்கத் செய்தாயோ அதை விட இரண்டு மடங்கு மதீனாவிற்கு பரக்கத் செய்வாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு சென்றபோது நபி அவர்களும் ஹிஜ்ரத் செய்து வந்த முஹாஜிர் தோழர்களும் உண்ணுவதற்கு உணவில்லாமல் கஷ்டப்பட்டார்கள். உள்ளூர்வாசிகளான அன்சாரிகளும் கஷ்டப்பட்டார்கள். அப்பொழுது இந்த மக்களுக்கு அதிகமான செல்வத்தை வழங்குமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிரார்த்தனை செய்யல. கஷ்டப்படுறாங்க, அதிகமான கஷ்டப்படுறாங்க, உண்ணுவதற்கு உணவில்லாம கஷ்டப்படுறாங்க. அப்போ எனக்கு செல்வத்தை அதிகப்படுத்து, இந்த மக்களுக்கு செல்வத்தை அதிகப்படுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கேட்கல. மாறாக மதீனா மக்கள் பயன்படுத்தும் அளவு பாத்திரங்களில் அல்லாஹுவே பரக்கத் செய் என்றுதான் பிரார்த்தனை செய்தார்கள். அப்போ அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா விஷயத்திலும் பரக்கத்திற்காகத்தான் என்ன செஞ்சிருக்காங்க, பிரார்த்தனை செஞ்சிருக்காங்க. அதே போல ஆயுள் காலத்தில் அல்லாஹ் வழங்குகிற பரக்கத்தால் ஏற்படும் நல்ல விளைவுகள். ஹிஜ்ரி அறுநூத்தி முப்பத்தி ஒன்றாவது வருஷத்திலே முஹர்ரம் மாதத்தில் சிரியாவின் டமஸ்கஸ் நகரின் தெற்பகுதியின் நபா என்னும் ஊரில் பிறந்து யஹ்யா என்று பெயரிடப்பட்டு முஹைதீன் என்று பட்டப்பெயராலும் அபு சக்கரியா என்று குறிப்பு பெயராலும் அழைக்கப்பட்டு ஹிஜ்ரி அறுநூத்தி எழுபத்தி ஆறாவது வருடத்திலே இதே ரஜப் மாதத்தின் பிறை இருபத்தி நாலில் இந்த உலகை விட்டும் விடைபெற்று சென்ற உலகம் போற்றி புகழ்கின்ற மாமேதை இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்களின் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகால வாழ்க்கை மிக பெரும் முன்னுதாரணமாகும். இது போன்ற இந்த பரக்கத்து பரக்கத்துடைய விஷயங்களில் இவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் முன்னுதாரணமாக இருக்கிறது. நிறைய விஷயங்கள் இருக்குது.
கண்ணியத்திற்குரியவர்களே, மராக்குஸ் மாநகரத்தை சேர்ந்த ஷேக் யாசின் பின் யூசுப் அவர்கள் ஒரு தடவை நவா என்கிற அந்த சிற்றூருக்கு சென்றிருந்த பொழுது ஒரு காட்சியை கண்டார்கள். சிறுவர் யஹ்யாவை சம வயதுடைய சிறுவர்கள் விளையாட வருமாறு வற்புறுத்தி அழைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவருக்கு விளையாட்டில் ஆர்வமில்லை. அதிகமாக வற்புறுத்தியதால் அழுது கொண்டே அவர்களை விட்டும் ஓடுகிறார். எங்கு செல்கிறார், என்ன செய்கிறார் என்று ஷேக் யாசின் பின்தொடர்ந்த போது வீட்டிற்கு சென்று குரானை எடுத்து ஓதினார் அந்த சிறுவர் யஹ்யா. உடனே அவரது தந்தை ஷரப் அவர்களை சந்தித்து, உங்கள் புதல்வரை கல்வி கற்பதிலேயே முழுமையாக ஈடுபடுத்துங்கள். இதோ இந்த சிறு வயதில் விளையாட்டில் கூட ஆர்வம். சின்ன பிள்ளைங்க என்ன செய்யும்? அதிகமாக விளையாடும், விளையாட்டில் ஆர்வம் அதிகமாக ஆர்வம் இருக்கும். ஆனால் இந்த சிறுவர் அவர்களுடைய சிறு வயதிலும் கூட குரானை எடுத்து ஓதுவதிலே தான் முக்கியத்துவம் காட்டினார்கள். அப்போ இதோ இந்த சிறு வயதில் விளையாட்டில் கூட ஆர்வம் இல்லாமல் குரான் ஓதுகிறார் உங்கள் புதல்வர் என்று கேட்டுக்கொண்டார். தந்தையும் அதற்கு ஒப்புக்கொண்டு தம் புதல்வரின் படிப்புக்காக எல்லா உதவிகளும் செய்தார். பத்து வயதுல குரானை முழுமையாக கற்று மனப்பாடம் செய்தார்கள். சுபஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய பாக்கியம்! பத்து வயசு.